இறக்குற பருவம் வந்துட்டேனம்மா.
ஓம் தம்பி, இப்போ வைக்கிறேன்.
நல்லா இறுகி இருக்கு.
ஓ, இதுதான் நல்ல பருவம்.
அப்போ இறக்குவோம் நாங்கள்.
ஓ சரி தம்பி, இறக்குறோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொளி உண்டானே. இன்றைக்கு ஆடி பிறந்துட்டு ஆடிக்கூழ் எப்படி காய்ச்சறண்டை தான் பார்க்க போகிறோம் என்ன. அதுவும் வந்து பாரம்பரிய முறைப்படி எப்படி காய்ச்சறண்டை தான் நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். உண்மையிலேயே வந்து ஆடிக்கூழ் எல்லா வீட்லேயும் காய்ச்சி குடிக்கணும் கட்டாயம் என்ன. அதுவும் வந்து சொந்த பந்தங்களோட சேர்ந்து குடிச்சா இன்னும் நல்ல சந்தோஷமா இருக்கும். அதை எப்படி காய்ச்சறண்டை தான் இந்த வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம்.
பாரம்பரிய முறைப்படி நாங்கள் இன்றைக்கு ஆடிக்கூழ் தான் காய்ச்ச போகிறோம். ஆடிக்கூழ் காய்ச்சறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பாருங்க. அரிசி மா எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட தேங்காய் சொட்டு, கச்சான் பருப்பு வறுத்தெடுத்து வச்சிருக்கிறோம். பயரும் வறுத்தெடுத்து குத்தி வச்சிருக்கிறோம். ஏலக்காய் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட தேங்காய் பால். முக்கியமான பொருள் என்னென்றால் பனங்கட்டி குட்டான். இதுதான் முக்கியம்.
இன்றைக்கு நான் ரெண்டோ மூன்று கடை தேடி தெரிஞ்சு தான் வாங்கி கொண்டு வந்தேன் நான்.
ஓ, பெரிய தேடினா கிடைக்கிற இல்லை தானே.
நல்ல ஒரு அந்த குட்டானுக்கு பாருங்க அப்படி சுற்றி வச்சிருக்கணும்.
பனங்கட்டி குட்டான். இவ்வளோத்தையும் வச்சு தான் நாங்கள் ஒரு நல்ல சுவையான ஒரு ஆடிக்கூழ் காய்ச்ச போகிறோம்.
அதுண்ட யார் காய்ச்சி தரேன்டா குடிக்கிறதுக்கு?
அம்மா தான் காய்ச்சி தர போகிறேன்.
அம்மாண்ட கை பக்கத்துல நாங்கள் காய்ச்ச போகிறோம் என்ன.
அப்போ நாங்கள் எப்படி காய்ச்சறோன்ற பார்ப்போம்.
ஆடிக்கூழ் காய்ச்சறதுக்கு நாங்கள் தண்ணியை கொதிக்க வைக்கிறோம்.
நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவுக்கு அளவான சீனியையும் சேர்த்துக்கொள்வோம். அதோட இதுக்களவா உப்பு தண்ணியும் சேர்த்துக்கொள்வோம். இதை நல்ல வடிவாக கலந்துட்டு உப்பு தண்ணியை சேர்த்துக்கொள்வோம். இதை எப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இதுக்கு நாங்கள் பச்சை தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறோம். இதை அப்படியே நல்ல வடிவாக நாங்கள் உருண்டை பிடிக்கக்கூடிய பதத்துக்கு வரும் வரைக்கும் குழைச்சி எடுப்போம். நல்ல பதமாக வந்துட்டு இனி நாங்கள் உருண்டையை பிடிச்சி எடுப்போம்.
அம்மா தான் உருண்டை பிடிக்கிறான்.
அம்மா அவங்களோட வந்து சேர்ந்துட்டா அண்டைக்கு.
சேரா வேணும் என்ன ரெண்டு சேர்ந்துட்டு.
அம்மா தான் தெரியும் ஆடிக்குள்ள எப்படி காய்ச்சறேன்னு.
பாரம்பரிய முறைப்படி எப்படி காய்ச்சறேன்னு தெரியும் என்ன.
அதுக்கு தான் இன்றைக்கு அம்மா கூப்பிட்டு எடுத்திருக்கேன்.
ஆடி மாதம் வந்தாலே ஆடிக்கூழ் தான் ஸ்பெஷல் என்னம்மா?
ஆடி மாதம் வந்தாலும் ஆடி
எல்லாருமே வீட்டில் காய்ச்சி குடிக்கணும் ஆடிக்கூழ் உறவுகளோட சேர்ந்து.
ஆடி பிறப்பில் நாங்கள் ஆடிக்கூழ் தான் காய்ச்சுறது. அதுதான் எங்களோட பாரம்பரிய முறை.
மா குழச்சி உருண்டையெல்லாம் வடிவாக உருட்டி எடுத்துட்டோம். உருண்டையை போட்டு அவிய விடுவோம்.
தண்ணி நல்லா கொதிச்சிட்டேன் நம்ம.
ஓ, நல்லா கொதிச்சுட்டு உருண்டையை போட நல்லா கொதிக்காட்டியும் கரைஞ்சி போகும். நல்லா தண்ணி கொதிச்சா தான் உருண்டை கரையாது. நாங்கள் இப்போ பயறு போட போகிறோம். அதில் கழுவி போட்டு போடுவோம். அதுக்குள்ளே சில வேளை மண்ணுகள் கல்லுகள் அதுகள் இருக்கும் தானே, அதை கழுவி போட்டு போட்டால் நல்லது தானே. அதான் கழுவுறோம். பாருங்க, பயறு போடுறேன். உருண்டை போட்டிருக்கு அவியறதுக்கு, அதுக்குள்ளே பயரும் போட்டிருக்கு. அதோட கச்சா பருப்பையும் இதோட சேர்த்து கொள்வோம். அது உருண்டை ஒன்றும் கரையாமல் இருக்கும் தண்ணி கொதிச்சபடியால். கொதிக்காம போட்டால் எல்லாம் கரைஞ்சி போயிருக்கும்.
பக்கத்துலேயே பக்கத்துலேயே வேக்கால தண்ணி ஓடிக்கொண்டிருக்கும்.
அதோட தேங்காய் சட்டையும் போடுவோம். சரி, நல்லா கொதிச்சு அவியட்டும் எல்லாம். இதோட நாங்கள் கொஞ்சம் இதுக்கு அளவான உப்பு போடுவோம். ஆக கூடுதலாக போட்டால் இனிக்காது. கொஞ்சம் உப்பு நாங்கள் குறைச்சி போட்டுட்டு சீனி போடுறது தானே, பனங்கட்டி தானே போடுறோம். நாங்கள் இதை மூடி விடுவோம், நல்லா அவியட்டும். எங்களுக்கு அங்கால இப்போ ஆடிக்கூழ் அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் பனங்கட்டியை உடைச்செடுப்போம். உடைச்செடுத்து அந்த அவியறதுக்குள்ளே பனங்கட்டியை போட்டு விட்டால் தான் சேர்ந்து அவிஞ்சு கரையும். கல் மாதிரி இருக்குது இது.
நல்ல வடிவா அந்த பனை ஓலையில பின்னி இருக்கிறேன் நம்ம.
ஓ, பனங்கட்டி குட்டான் ஓலையிட நாங்கள் உணவு இது. பனங்கட்டி வாங்கலாம் வேண்டாம், பனங்கட்டியை வாங்கி நீங்கள் காய்ச்சுங்க. பனங்கட்டி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் சர்க்கரையை போட்டும் காய்ச்சலாம். பனங்கட்டி தான் கட்டாயம் வேணும் மாட்டேங்க. ஆனால் பாரம்பரிய முறையில் பனங்கட்டி தான் போட்டு காய்ச்சுறது.
ஒரு மாதிரி அம்மா கலட்டி எடுத்துட்டா.
இதை நாங்கள் சின்ன சின்ன பட்டி போட்டு போடுவோம். அதான் கரை எங்கே இருக்க.
நல்ல வாசமாக இருக்கும்.
ஓ, பனங்கட்டி தானே, பனங்கட்டி தானே இந்த மருந்துகளுக்கு சேர்க்கிறது. தமிழ் மருந்துக்கு பனங்கட்டி தான் சேர்ப்போம்.
அப்போ இதில் மருத்துவ குணம்.
ஓ, மருத்துவ குணம் இருக்குது.
இந்தியாவில் பாருங்க, கோழி குஞ்சுகள் வந்து மேயுது பக்கத்துலேயே. ப ப ப ப ப ப.
சரி, இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். அவிஞ்சிட்டு வந்து அவிஞ்சிடுது, நல்லா அவிஞ்சிடுது. இதோட நாங்கள் பனங்கட்டியையும் சேர்த்து விடுவோம். பனங்கட்டி அப்போ தான் கரைஞ்சி அவிஞ்சு கரையும் எல்லாம். பாருங்க, ரெண்டு மாதிரி இருக்குதுண்டு உருண்டை எல்லாம். ஒரு உருண்டையும் கரையே இல்லை.
அப்படியே இருக்கு நம்ம.
ஓ, தண்ணி எல்லாம் கொதிச்சபடியாக அப்படியே இருக்குது. இனி நாங்கள் கரைஞ்ச உடனே தேங்காய் பால் கிடக்கு, தேங்காய் பாலில் மாவையும் கரைச்சி இதுக்குள்ளே விட்டு காய்ச்சி காய்ச்சி போட்டு ஏலக்காய் தூளும் போட்டு விட்டா சரி, ஆடிக்கூழ். நாங்கள் இப்போ கூழுக்கும் தேங்காய் பாலில் மா கரைச்சி விட போகிறோம். மா கரைச்சி விட்டால் தான் கூழ் நல்லா கூழ் கிரீன் நல்லா கூழ் மாதிரி இருக்கும். இல்லைன்னா அவிஞ்ச தண்ணியாக தான் இருக்கும் அது.
அதுவும் வந்து அதுவும் அரிசி மாவு தான்.
அரிசி மாத்தான், அரிசி மாத்தான். பச்சை அரிசியில் நீங்கள் பச்சையாகி திரிச்ச மாத்தான். நாங்களும் எங்களை நெல்லை குத்தி நல்லபடியாக புடைச்செடுத்து போட்டு நனைய போடாமல் தான் திரிப்பிக்கிறோம். திரிச்சு போட்டு கொண்டு வந்து புட்டை வைக்கிறோம், இடியப்பம் வைக்கிறோம். புட்டை வைக்க நல்லா சுட வச்சு நல்லா கொதி தண்ணி விட்டு குழைச்சி புட்டை வைங்கோ. இடியப்பம் வச்சு பச்சை தண்ணியை விட்டு குழைச்சி அவியுங்கோ. அவிச்சு போட்டு சொல்லுங்க என்ன மாதிரி இருக்குது புட்டு இடியப்பம் வந்து.
நல்லா பஞ்சு மாதிரி வரும்.
பஞ்சு மாதிரி இருக்குது. பயப்பட தேவையே இல்லை. இடியப்பம் நாங்கள் பதம் பிழைக்க போகுதுன்னு பயப்பட தேவையே இல்லை.
என்னம்மா இப்படி கலராக இருக்கு?
பனங்கட்டி தானே தம்பி, பனங்கட்டி நல்ல கலர் தானே. பாருங்க எப்படி இருக்குண்டு, சக்கரை பானி மாதிரி கிடக்குது.
சர்க்கரை போட்ட மாதிரியே இருக்கு நம்ம.
பனங்கட்டி அப்படி தான் இருக்குது. அதான் பனங்கட்டியில் காய்ச்சுறோம் நாங்கள். சீனியை போட மாட்டோம், அது வெள்ளையாக இருக்கும். இதுதான் ஆடிக்கூழ். நாங்கள் ஆடி பிறப்புலண்டு கூழ் காய்ச்சி படைக்கிறோம் நாங்கள். எங்களோட ஆடிக்கூழ்.
ஆடி பிறந்தாலே அது ஆடிக்கூழ் தான்.
எங்களோட மூதாதையர் வந்து போன ஆக்களுக்கு எல்லாம் நாங்கள் கூழ் காய்ச்சி படைக்கிறோம் நாங்கள். இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சிடுது. நாங்கள் மா கரைச்சி போடுறோம் பாருங்க ஒரு கால்.
உருகி வந்தால் சரி என்னம்மா?
ஓ, இது ஆக கூடாது, பூரா களியாக போடும்.
ஒரு அளவு வரை இறக்கினா சரி.
ஓ, ஓரளவு கொதிச்சா சரி. நாங்கள் கரைச்சி விட்டோமா அவிஞ்சா சரி.
அம்மா, அந்த ஆடி பிறப்புக்கு ஒரு பாட்டு ஒன்று இருக்கல்ல அம்மா, அதற்கா படிச்சு காட்டுங்கம்மா கேட்போம்.
ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பனங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.
நல்ல பாட்டு நம்ம, நல்ல ஒரு அர்த்தமுள்ள பாட்டு.
அதான் ஆடிப்பிறப்பு கொழுக்கட்டையும் அவிக்கணும்.
கூழ் மட்டும் இல்லை, கொழுக்கட்டையும் அவிச்சு அதுவும் வந்து உறவினர்களோட சேர்ந்து குடிக்கணும்.
கூடி குடிக்கணும்.
அதுக்காக தான் ஆடி பிறப்புக்கு இது லீவ் எல்லாருக்கும் வேணாம்மா, வீட்டில் நின்று சந்தோஷமாக காய்ச்சி குடிக்கிறதுக்கு.
சரி, எங்களுக்கு இறக்கலாம். இப்போ ஏலக்காய் பவுடரை போட்டுட்டு, ஏலக்காய் பவுடர் போட்டால் தான் ஆடிக்கூழ் நல்ல வாசமாக இருக்கும் எங்களுக்கு. குடிக்க ஆசையாக இருக்கும்.
அது அம்மா காய்ச்சினாலே அது ஆசையாக தான் இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும்மா.
அது ஏலக்காய் பவுடர் போட்ட உடனே நல்ல வாசமாக இருக்கும். சரி தம்பி, இறக்கலாம்.
அப்போ இறக்குவோம்.
ஓ, இப்போ தான் கூழ் மாதிரி இருக்குது. சரி.
இறக்குற பருவம் வந்துட்டேனம்மா.
ஓம் தம்பி, இப்போ இறக்கலாம்.
நல்லா இறுகி இருக்கு.
ஓ, இதுதான் நல்ல பருவம்.
அப்போ இறக்குவோம் நாங்கள்.
ஓ. சரி தம்பி, இறக்குறோம்.
இப்போ நாங்கள் குடிச்சு பார்ப்போம். சுடுவது போல, என்ன ஆற விடணும் கொஞ்சம்.
இப்போ தான் இறக்கணும்.
கொஞ்ச நேரம் ஆறட்டும், அதுக்கு பிறகு குடிப்போம். இப்போ நாங்கள் பாரம்பரிய கூழெல்லாம் காய்ச்சி எடுத்துக்கொண்டு வந்துட்டோம் குடிக்கிறதுக்கு. பாருங்க எப்படி இருக்காண்டு, குடிச்சு பார்ப்போம். அம்மாட்ட கைப்பக்குவம் இன்றைக்கு. அது வந்து இன்றைக்கு பிலாவிலெல்லாம் குடிக்க போகிறோம். அந்த மாதிரி தான் நம்ம இருக்கு. நல்ல வாசமும் இனிப்பும் நல்ல அளவாக இருக்கு. இனிப்பு கூடன்னா நாங்கள் சீனியும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம் நம்ம.
இனிப்பு காணாடி, சில பேர் இனிப்பு கூட சாப்பிடுவினம், சில பேர் கூட.
நாங்கள் பனங்கட்டி நிறைய போட்டு நாங்கள், ஆனால் எங்களுக்கு இனிப்பு காணும். அந்த மாதிரி தான் இருக்கு. உருண்டை எல்லாம் அந்த மாதிரி அவிஞ்சிருக்கு, ஒன்றும் கரையலை. நல்ல வாசமும் நல்ல ஒரு சுவையாக இருக்கு. ஏன் நாங்கள் நேரத்துக்கு ஆடிக்கூழ் காய்ச்சினாங்களா, ஆடி புறப்பு வர போதானம்மா. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்கு ஆடி புறப்பு வாரதுக்கு.
17ஆம் தேதி ஆடிப்பிறப்பு.
நீங்களும் கட்டாயம் இப்படி கூழ் காய்ச்சி வீட்டில் குடிக்கணும் எல்லாரோடையும் சேர்ந்து. அதான் ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். கட்டாயம் ஆடிப்பிறப்புக்கு வீட்டில் கூழ் காய்ச்சணும்.
தேங்காய் சொட்டு, கச்சான் பருப்பு எல்லாம் போட்டனாங்க, நல்லா இருக்கு. நீங்களும் மறக்காமல் ஆடிப்பிறப்புக்கு கூழ் காய்ச்சி குடிங்க. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.